Hi guys, welcome to Mugi Pappu YouTube channel. வைகாசி விசாகத்துக்கு நடந்து போனோம், அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த மரத்தை வைகாசி விசாகத்தில் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். எவ்வளோ நிறைய கடை இருந்தது. அப்புறம் சாமி ஃபோட்டோலாம் அழகாக இருந்துச்சு, டெடி பியரு. அப்புறம் மயில் வந்து எங்களுக்கு முருகர் வந்து காட்சி கொடுத்தாரு. அப்புறம் சாமிக்கு காவடி எடுத்தாங்க நிறைய பேர். நாங்கள் நடந்த டைம் வந்து 10 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம், சாமி கும்பிட்டுட்டு கிளம்புனோம். ஆனால் அங்கே ஸ்லோவாக நடந்ததுனால அங்கே போய் சேர்கிறதுக்கு 6:30 ஆயிடுச்சு. சாமிக்கிட்ட என்ன வேண்டுதல் வச்சாலும் அதை நடத்தி கொடுத்துருவாரு. இது வந்து எனக்கு 7வது வருஷம். முருகரோட இடத்துக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாமிக்கு நடக்கிறத வலிக்குன்னு சொல்லக்கூடாது தான். எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாரோட மனசுலேயும் ஒரு வேண்டுதல் இருக்கும், அதை கண்டிப்பாக சாமிக்கிட்ட சொல்லுங்கள், அவர் நடத்தி தருவார். சாமிக்கு நடக்கிறதெல்லாம் ஒரு பொருட்டாகவே கால் வலிக்குங்கிறத ஒரு இதாகவே எடுத்துக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் திருச்செந்தூருக்கு நடந்து வந்தீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். திருச்செந்தூருக்கு வந்ததில் யாருக்கெல்லாம் முருகர் காட்சி கொடுத்தாரு, யாருக்கெல்லாம் முருகர் வந்து தெரிஞ்சாருங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த இடத்துல முருகர் வந்து எனக்கு காட்சி கொடுத்தாரு. கோபுரம் பார்க்கவே அழகாக இருக்குல்ல. திருச்செந்தூரில் கோபுரம் அவ்வளோ ஒரு அழகு, கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.